ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் ஒரு விஷயம் தப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை சரிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப நம்மளுக்கு பழக்கப்படுத்திட்டோம்னா அந்த விஷயத்தை நம்ம சரின்னு நம்ப ஆரம்பிச்சிருவோம்.
யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து டாக்டர் நம்ப வச்சிருக்காங்க.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த ரம்மி ஆப்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அது 3 சீட்டாக இருந்த காலகட்டம் வரைக்கும் வந்து அது தப்பு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த இந்த சமூகம் வந்து இப்போ வந்து ரம்மியை வந்து ஒரு அஃபிஷியலான விஷயமாக்கிடுச்சு.
என்னது இது? எங்கிட்டே கேக்குறியா? சீட்டு கட்டு, பிளாஸ்டிக் கட்டு மாமா, கிளியாம விளையாடலாம்.
ரம்மி வந்த புதுசில் வந்து பார்த்தோம்னா அந்த ஆப்பாக வந்தப்போ வந்து அது கூகுள் ப்ளே ஸ்டோர் இதுலலாம் கிடைக்காது. பட் வந்து ஒரு லெவலுக்கு அப்புறம் அதை மைண்ட் கேம் அப்படின்னு சொல்லி ஒரு பித்தலாட்டத்தை பண்ணி அதை வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே அஃபிஷியலாக கிடைக்கும். அது இல்லாமல் அட்வர்டைஸ்மெண்ட்டாகவும் அதை அஃபிஷியலாக பண்ண முடியுங்கிற அளவுக்கு அது வந்து அந்த கேம்பிளிங்கிறது வந்து வளர்ந்துடுச்சு.
நம்ம வெள்ளச்சாமி அண்ணன்டா.
ஸோ இப்படியான ஒரு விஷயமாக தான் அந்த பழக்கப்படுத்தல் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு விஷயத்தை நம்மள்ட்ட பழக்கப்படுத்திட்டாங்க ரொம்ப எளிமையாக அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம உண்மை நம்ப ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? ஸோ இப்படி தான் வந்து இந்த மொபைல் ரீசார்ஜில் பல சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. இப்போ மக்களுக்கு கிட்டத்தட்ட அநீதி இழைக்கிற மாதிரி சில விஷயங்களையும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இது நம்மளுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஜென்ரேஷன் இருக்காங்க இல்லையா, அவங்க பயன்படுத்தின மொபைல் ஃபோன் சிம் டெக்னாலஜியை பற்றின ஒரு எக்ஸ்ப்ளனேஷனை கொடுத்துட்டு இந்த ஃப்ராடுக்குள்ளே வரேன். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் டெக்னாலஜி அப்டேட் ஆகுறப்ப நமக்கு வந்து சிம் கார்டை சேல் பண்ணுறதுக்கு பல யுக்திகளை வந்து இவனுங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. மாதத்துக்கு 150 ரூபா கார்டு போடுறதுலேருந்து தான் இவங்களுடைய மொபைல் ஜேர்னியை வந்து ஆரம்பிச்சிருக்கும். ஸோ 10 ரூபா கார்டு போட்ட அந்த ஜென்ரேஷனுடைய கதைகள் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும்.
இது கதை அல்ல, கருப்பு சரித்திரம்.
ஸோ அதுலேருந்து இந்த வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணலாம். கடைசியாக வந்து இப்போ பண்ணுற பித்தலாட்டங்களையும் வந்து நான் சொல்கிறேன். ஸோ மொபைல் ஃபோன் வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து சிம் கார்டில் இருந்த டெக்னாலஜின்னு பார்த்தோம்னா CDMA GSM அப்படின்னு சொல்லி ரெண்டு இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, அந்த GSMங்கிற சிம் மட்டும்தான் பயன்பாட்டில் இருக்குது. இந்த CDMAனா என்ன, GSMனா என்ன அப்படிங்கன்னு வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். 90s கிட்ஸுக்கு தெரியும். இப்போ நோக்கியாவில் ஒரு ஃபோன் வாங்குறோம் அப்படின்னா அதில் CDMA sim போடுற ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா அந்த CDMAல பர்டிகுலர் பிராண்டோடைய சிம் மட்டும்தான் போட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஏர்டெல் சிம்முக்காக அதில் CDMA board வச்சுட்டாங்க அப்படின்னா அதில் ஏர்டெல் சிம் மட்டும்தான் போட முடியும்.
லட்டுல வச்சு நினச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
GSM அப்படிங்கிறதுல வந்து எந்த சிம் வேணால் போடலாம் அப்படிங்கிறது தான் சிம்பிள் எக்ஸ்ப்ளனேஷன். அப்போ வந்து இந்த ரிலையன்ஸ் இந்த மாதிரியான சிம் கார்டு வச்சுருக்க கம்பெனிகளே மொபைல் ஃபோன் போடுறப்ப அவங்க வந்து மேக்ஸிமம் CDMA தான் போடுவாங்க. ஸோ இந்த டைமில் தான் வந்து ரிலையன்ஸ் வந்து ஒரு சம்பவத்தை பண்ணாங்க. ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே சம்பவக்காரர்களாக வந்து ரிலையன்ஸாக இருப்பாங்க. ஒரு புதுசாக ஒரு விஷயம் வந்து க்ரியேட் ஆகிறதுக்கு, கஸ்டமருக்கு ப்ளஸ்ஸாக ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு ரிலையன்ஸ் ஏதோ ஒரு விதத்தில் மறைமுகமாக காரணமாக இருக்கும். எப்படின்னா வெள்ளைக்காரன் வந்து ரயில் விட்டது வந்து நம்மெல்லாம் வந்து பயணம் பண்ணுறதுக்காக கிடையாது, அவங்கள வந்து பொருட்களை ஈஸியாக கொண்டு போகிறதுக்காக தான் அப்படின்னாலும் அது நமக்கு நன்மை கொடுத்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் ரிலையன்ஸ் மொபைல் அப்படிங்கிற விஷயம். ரிலையன்ஸில் 1000 ரூபாய்க்கு அப்போ ஒரு மொபைல் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த அம்பானி எல்லாருக்கும் மொபைல் கொடுத்தாரு அப்படிங்கிற அந்த டயலாக் வந்து எல்லாம் கேள்விப்பட்டிருப்பாங்க.
Cellphone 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 cellphone, சீப்பான விலைக்கு செல்போன்.
இந்த 1000 ரூபா ஃபோனில் என்ன விஷயம் அப்படின்னா, அதில் வந்து வித் நம்பரோடயே வந்துடும். அதில் சிம் கார்டெலாம் போட முடியாது, அதிலே ஒரு சிம் நம்பர் வந்து இருக்கும்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
அதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் இன்கமிங் கால் வந்து ஃப்ரீ. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா இன்கமிங் கால் அவுட் கோயிங் கால் ரெண்டுத்துக்குமே வந்து காசு வந்து கட் ஆகும் மொபைலில் அப்படின்ட்டு இருந்துச்சு.
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா?
அப்போ ஃபஸ்ட் டைம் வந்து நமக்கு வர்ற காலுக்கு நம்ம வந்து காசு கொடுக்க தேவை கிடையாது அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்து இந்த மொபைல் வந்து பில்ட் பண்ணுறப்ப எல்லாருமே வந்து இந்த மொபைலை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோடைய காஸ்ட்டுங்கிற விஷயத்தை தாண்டி கால் வந்து லைஃப் லாங் ஃப்ரீ அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆஃபராக வந்து அப்போ இருந்துச்சு. ஸோ இந்த பீரியடுலெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ரீசார்ஜ் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெட்டி கடையில் ஆரம்பித்து ரீசார்ஜ் பண்ணுற கடைகள் வரைக்கும் எல்லாத்துலேயுமே இருக்கும்.
இந்தாங்க.
என்னது?
10 ரூபாய்க்கு டாப் ஆஃப் கார்டு.
அது 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி வந்து கார்டு இருக்கும். ஸோ நம்ம இப்போ ரீசார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த 10 ரூபா ரீசார்ஜ் பண்ணுறோம்னா அதில் 7 ரூபா சம்திங் இப்போ வந்து இதாகும், ரீசார்ஜ் ஆகும். அந்த ரீசார்ஜ் ஆகிற அமௌண்ட்டில் நம்ம ஃபோன் பேசிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணிப்பாங்க. அதில் வந்து ரேட் கட்டர் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். எப்படின்னா இப்போ ஒரு நிமிஷத்துக்கு வந்து ஒரு ரூபா எடுக்குது அப்படின்னா அந்த இடத்துல ரேட் கட்டர் போட்டிருந்தா 50 பைசா தான் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதில் வந்து கஸ்டமரை பிடிக்க ஃபஸ்ட்டு வந்து ஆஃபருங்கிறது இந்த அவுட் கோயிங் கால் ஃப்ரீ அப்படிங்கிறதான், லைஃப் லாங் ஃப்ரீ அப்படிங்கிறது. இது ரிலையன்ஸ் கொண்டு வந்த பிறகு அப்போ இருந்த எல்லா கம்பெனியுமே இதை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தோம்னா இந்த சிம் கார்டு நிறுவனங்களுக்குள்ளே எக்கச்சக்கமான சண்டைகள் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ காம்படிஷன் பண்ணுற கம்பெனிகளும் அப்போ வந்து இருந்துச்சு. BSNL, MTNL, Tata Docomo. Tata Docomo வந்து ஃபஸ்ட்டு டாடா இண்டிகாம் அப்படிங்கிற நேமில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அதோடைய நேம் வந்து டாடா டொக்கோமோ அப்படின்னு சொல்லி மாறினுச்சு. Reliance, Airtel, Hutch, Aircel, Idea, BPL இத்தனை கம்பெனிகள் வந்து இருந்துச்சு. இதில் ஒரு ஒரு கம்பெனியாக நிறையா இதாகும், நிறையா டவுன் ஆனிச்சு, அதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அப்புறமும் கூட ஒரு 5 கம்பெனிகள் வந்து இருந்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ஸோ இப்போ இந்த டைம் இதை வந்து 2G period அப்படின்னு வந்து சொல்லலாம். 2G மட்டும்தான் இதை இப்போ உபயோகத்தில் இருக்குது. 2Gயில் இன்டர்நெட் சேவையும் ரொம்ப லேட்டாக தான் வந்துச்சு. இப்போ இந்த டைமில் தான் யூனினார் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து வந்துச்சு 3G வந்த பீரியடில். யூனினார் கம்பெனியில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அவங்களோட ஆஃபர்லாம் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு.
உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா.
2G plan பார்த்தோம்னா இப்போ இந்த ஏர்டெல்லில் வந்து எப்படின்னா 155 அப்படின்னு சொல்லி ஒரு கார்டு வந்து உண்டு. எப்படின்னா அதில் 1 GB data வந்து ஒரு மாதத்துக்கு, அதாவது டெய்லி 1 GB கிடையாது, ஒரு மாதத்துக்கு மொத்தமே 1 GB data plan வந்து வரும். ஸோ 3G internet வந்தப்போ தான் மந்த்லி இன்டர்நெட் கார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. அப்பயும் கூட இந்த 10 ரூபா கார்டுங்கிற விஷயம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து நம்ம மொபைல் ஃபோன் யூசர்ஸோடைய ஒரு மிகப்பெரிய ரைட்ஸ் பறி போனது அப்படின்னு சொன்னால் அந்த 10 ரூபா கார்டை தான் வந்து சொல்லுவேன். ஏன்னா இந்த 10 ரூபாய்க்கு இந்த கார்டு இருந்துச்சுல, இந்த டைமில் வந்து அந்த ரிலையன்ஸோட அவுட் கோயிங் கால் சிஸ்டத்தால் எல்லா மொபைல் நெட்ஒர்க்குமே அவுட் கோயிங் காலை ஃப்ரீ ஆக்கியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து காசு போட்டாலும் போடலைனாலும் உங்களுக்கு கால் வரும் கண்டிப்பாக. பட் நீங்கள் கால் பண்ணணுன்னா அப்போது வந்து நீங்கள் 10 ரூபாய்க்கு ஒரு கார்டு போட்டால் ஒரு 7 ரூபா ரீசார்ஜ் ஆகும், அதில் நீங்கள் ஃபோன் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட காசே இல்லைன்னா அந்த 7 ரூபாயை வச்சு மிஸ்டு கால் கூட கொடுத்துக்கலாம். இதுக்கு அப்புறம் தான் 4G அப்படிங்கிற ஒரு சம்பவம் வந்துச்சு.
சூப்பர் பீஸ்னே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
4G வந்து நம்மளை எக்கச்சக்கமாக நிறையா ஏமாத்துனுச்சு, நிறையா வச்சு செஞ்சுது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா 3G இருந்த வரைக்கும் என்னென்னா ஒரு மாதத்துக்கு 30 நாள் இருந்துச்சு. 4G வந்ததும் ஒரு மாதத்துக்கு 28 நாள் ஆயிடுச்சு.
பிரிச்சுட்டாங்களா? சொல்லவே இல்ல.
இது என்ன கணக்கு அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா 30 நாள் வேலிடிட்டிங்கிறது தான் 3G வரைக்கும் இருந்த கணக்கு. ஏர்டெல், ஐடியா, ரிலையன்ஸ் எல்லாத்துலேயுமே. அப்போ யூனினாரும் வோடஃபோனும் வந்துட்டு 28 நாள் வச்சுருந்தாங்க. பாக்கி எல்லாருமே 30 நாள் வச்சுருந்தாங்க. இந்த 4G விஷயம் இருக்கு இல்லையா, அந்த 4G வந்தப்போ தான் இந்த 28 நாளுங்கிறத எல்லா நெட்ஒர்க்குமே எல்லாருமே பிடிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் டிடிஹெச் ரீசார்ஜ்லேருந்து ஃபைபர் இன்டர்நெட் ரீசார்ஜ் வரைக்கும் ரீசார்ஜுன்னு போனாலே 28 நாள் தான் ஆக்கிட்டாங்க. இந்த 28 நாளுங்கிறதுல மிகப்பெரிய ஒரு ஃப்ராடுத்தனம் இருக்குது. எப்படின்னா மாதத்துக்கு 30 நாள் அப்படின்னு வைக்கும் பொழுது ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் தான் வரும். நார்மலாக 12 மாதம் தான் இருக்குது. பட் 28 நாள்னு வைக்கிறப்போ 13 மாதம் வரும். ஏதோ ஒரு சிம்பிள் கால்குலேஷன் தான். என்னென்னா இப்போ ஒரு மாதத்துக்கு 2 நாள் கட் ஆகுது இல்லையா? ஸோ இந்த 2 நாளை வந்து நம்ம 12 மாதத்துக்கு சேர்த்தோம்னா 28 நாள் தனியாக வந்து நிற்கும். அப்போ நம்ம ஒரு வருஷத்துக்கு 13 தடவை ரீசார்ஜ் பண்ணுவோம். 30 நாள்னு வச்சு ரீசார்ஜ் பண்ணுறப்போ நம்ம 12 தடவை தான் ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணுவோம். ஸோ ஒரு எக்ஸ்ட்ரா ரீசார்ஜை நம்மக்கிட்டேருந்து பிடுங்கிறதுக்கான ஒரு வேலை தான் இந்த 28 நாள். இது வந்து jio 4G வந்தப்போ தான், ஜியோன்னு சொல்ல முடியாது, 4G internet connection வந்தப்போ எல்லா நெட்ஒர்க்குமே வந்து இந்த 28 நாள் அப்படிங்கிறதுக்கு மாறிக்கிட்டாங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த 4G internet வந்த ஆரம்பத்தில் தான் jio வந்து அன்லிமிட்டெட் இன்டர்நெட்டுங்கிற ஒரு புது விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அன்லிமிட்டெட் இன்டர்நெட்டுங்கிறது கிடையாது.
குலதெய்வத்தின் அருளால அல்ல அல்ல குறையாத சாராயம் வருது, போய் புடிச்சு குடிங்கடா போடா.
ஸோ ரிலையன்ஸ் வந்து அன்லிமிட்டெட் இன்டர்நெட்டை கொண்டு வந்தாங்க. அப்புறமேல அதை வந்து 4GB ஆக்குனாங்க. டெய்லி 4GB internet மாற்றினாங்க. அப்புறமேல வந்து அதுக்கு பிளான்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துச்சு இல்லையா? இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கப்போ கூட அவுட் கோயிங் கால்ஸை வந்து கட் பண்ணலை. ரொம்ப லேட்டாக தான் இந்த அவுட் கோயிங் கால்ஸ் மேலே கையை வச்சாங்க. எதனாலனா நம்ம ஆட்கள் வந்து ஒன்ஸ் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு ரொம்ப நாளைக்கு ரீசார்ஜ் பண்ணாமலே இருக்கிறப்ப ஒரு பர்டிகுலர் டேவுக்கு அப்புறம், அதாவது ரீசார்ஜோடைய வேலிடிட்டி முடிஞ்சும் சில நாட்களுக்கு வந்து அவுட் கோயிங் கால்ஸ் வரும். பட் ஒரு பர்டிகுலர் டேக்கு அப்புறம் இந்த அவுட் கோயிங் கால்ஸை வந்து கட் பண்ணிடுவோம். அதாவது யாரும் உங்களுக்கு கால் பண்ணாலே உங்களுக்கு கால் வராது. அந்த காலை நீங்கள் ரிசீவ் பண்ணணும்னாலே நீங்கள் வந்து கார்டு போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் 10 ரூபா கார்டு கிடையாது. இந்த 10 ரூபா கார்டு, 20 ரூபா கார்டு இது எல்லாத்தையுமே ஒழிச்சிட்டு மந்த்லி அன்லிமிட்டெட் கால்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்டர்நெட்டை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து காசு கட்டணும் அப்படிங்கிறது தான் நம்ம மேலே வச்ச மிகப்பெரிய ஆப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஸோ மந்த்லி கால்ஸுக்கு வந்து நீ ₹1 கூட காசு தர வேணாம் தம்பி, ஆனால் நீ வந்து இன்டர்நெட்டுக்கு மட்டும் காசு கொடுத்துரு, அதான் நாங்கள் அன்லிமிட்டடாக கால்ஸ் கொடுத்துட்றோம், நீ எவ்வளோ வேணால் பேசிக்க, பட் இன்டர்நெட்டுக்கு வந்து மாதம் இவ்வளோ கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கொண்டு வந்தப்போ எல்லோரும் ஃபஸ்ட்டு வாயை பொளந்தாங்க. ஏன்னா ஃபோன் பேசுகிறதுக்கு வந்து நம்ம கார்டு போட்டு 10 ரூபா 20 ரூபாய் கார்டு போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ எவ்வளோ வேணால் பேசிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுதான் நமக்கு வச்ச மிகப்பெரிய ஆப்பு அப்படின்னு வந்து சொல்லணும். 10 ரூபா 20 ரூபா கார்டு இருந்தப்போ இந்த பிரச்சனை இல்லை. மினிமம் நீங்கள் ஒரு மாதத்துக்கு 200 ரூபா போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வேளை உங்களுக்கு இன்டர்நெட் தேவையில்லை, நீங்கள் வச்சிருக்கதே ஒரு பட்டன் ஃபோன் தான், அதில் 4G கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 10 ரூபா கார்டு உங்களால் போட்டுக்க முடியும். ஆனால் இப்போ போட முடியாது இல்லையா? ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பு. அதுக்கப்புறம் வந்து recharge plans எல்லாம் இன்க்ரீஸ் ஆகி எந்த லெவலுக்கு போயிட்டு இப்போ ஒரு 250ங்கிறது தான் ஒரு நார்மல் ரீசார்ஜ் பிளான், ஒரு 155ங்கிறது தான் ஒரு பட்டன் ஃபோனுக்கே வந்து நார்மல் ரீசார்ஜ் பிளான். அதில் ஒரு 1 GB 2 GB டேட்டாவும் வரும். நீங்கள் பட்டன் ஃபோன் வச்சு அதை யூஸ் பண்ணவே முடியாதனாலும் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் நம்ம கவர்மெண்ட்டும் ஒரு சம்பவத்தை பண்ணாங்க. என்னென்னா இடையில மொபைல் ரீசார்ஜுக்கு GSTயை போட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மொபைல் ரீசார்ஜ் பிளான் ஒரு அமௌண்ட் இருந்துச்சு. ஆஃப்டர் GSTக்கு அப்புறம் மொபைல் ரீசார்ஜ் பிளான் இன்னமுமே இன்க்ரீஸ் ஆனிச்சு. இப்போ ஒரு சாதாரண ஆள் வந்து ஒரு மாதத்துக்கு 200 ரூபா ரீசார்ஜ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 80 கோடி பேர் வந்து மொபைல் யூசர்ஸ் வந்து இந்தியாவில் இருக்காங்க. இப்போ இந்த 80 கோடி பேரும் 250 ரூ. 200 மாதம் ரீசார்ஜ் பண்ணுறாங்கன்னா அதில் 18% GST அப்படிங்கிறது பார்த்தோம்னா 36 ரூபாய். ஸோ 36 ரூபாய் 80 கோடி பேர்கிட்ட இருந்து ஒவ்வொரு மாதமும் கவர்மெண்ட்டுக்கு போகுதுன்னா எவ்வளோ ரூபாய் வந்து நம்மக்கிட்ட இருந்தால் அவங்களுக்கு கிடைக்குது பாருங்கள். ஸோ இப்போ இதெல்லாம் ஏன் சொல்லி முடிக்கிறேன் அப்படின்னா, ஒரு காலத்தில் 10 ரூபா ரீசார்ஜ் பண்ணால் ஃபோன் பேசிக்கலாம், ஒரு பட்டன் ஃபோன் வாங்கினா ரீசார்ஜை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற நிலமை போய் இப்போ வந்து மாதம் உங்களால் 250 ரூபா ரீசார்ஜ் பண்ணுற கெப்பாசிட்டி இருந்தால் தான் ஃபோனே வாங்க முடியுங்கிற ஒரு நிலமை வந்திருக்கு. இதுக்கு நடுவில் இன்னொரு ஆப்பையும் சொல்லியிருக்காங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஸோ என்னென்னா, இப்போ நம்ம ரீசார்ஜ் பண்ணல, அடுத்து 28 நாளைக்கு அப்புறம் நம்ம ரீசார்ஜ் பண்ணல அப்படின்னா நம்மளுடைய அவுட் கோயிங் கால்ஸ்லாம் கட் பண்ணிடுறாங்க, நமக்கு கால் வரது நின்றுது இல்லையா? அப்பையும் கூட நம்ம ஆட்கள் சில பேர் ரீசார்ஜ் பண்ணுறதுல நிறையா பேர் 2 சிம் வச்சுருப்பாங்க. 2 சிம்முக்கும் மாதம் 250 250ன்னு 500 ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வசதி இருக்காது. ஸோ அவங்க வந்து ஒரே ஒரு சிம்மை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இன்னொரு சிம்மை சும்மா போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு சிம்மு வந்து டீஆக்டிவேட் அவங்க அந்த கம்பெனி பண்ணணும் அப்படின்னா அந்த சிம் வந்து ஒர்க் ஆகாமல் இருக்கணும். அந்த சிம் வந்து ஒரு மொபைலில் போடப்பட்டிருக்குன்னா அதை வந்து டீஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து இது வேஸ்ட்டாக அப்படியே இருக்கே அப்படிங்கிறதுக்காக என்ன ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, OTP messages இதெல்லாம் வந்து இப்போ கட் பண்ணிட்டாங்க.
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்னா, நம்ம ரீசார்ஜ் பண்ணலனா கூட நமக்கு OTP வரும். இப்போ நம்ம ஃபேஸ்புக்கில் லாகின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்மளோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோன்னா கன்ஃபர்மேஷனுக்கு ஓடிபி வரும். அதை நம்ம போட்டு தான் நம்ம வந்து லாகின் பண்ணிக்கணும், வாட்ஸ்அப்பாகவே இருந்தாலும் இல்லையா. வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக் இந்த மாதிரி சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் இந்த மாதிரி மொபைல் நம்பர் கொடுத்துருந்தா மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும், அதை போட்டு தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த ஓடிபியை வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலன்னா வராது அப்படின்னா, அப்போ நீங்கள் வாட்ஸ்அப் சப்போஸ் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ண முடியாது. ஓடிபி வாட்ஸ்அப்லேருந்து சென்ட் ஆகும், பட் அது வந்து உங்கள் மொபைலுக்கு ரிசீவ் ஆகாது, ஏன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலை அப்படிங்கிறதுக்காக.
என்னடா கல்யாணி போய் ஹோட்டலா இருக்கு, நீ சொன்ன வேர்க்குதுடா எனக்கு.
அப்போ அதுக்காக நீங்கள் ரீசார்ஜ் பண்ண வேண்டியிருக்கும். இது வந்து உள்ளதுலேயே பெரிய பெரிய ஃப்ராடு தானே தான். ஏன்னா இந்த ஓடிபிங்கிறது ஒரு அத்தியாவசியமான விஷயம் ஆயிடுச்சு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக. எல்லா விஷயத்துலையுமே ஓடிபி வந்து சென்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அந்த ஓடிபிக்காக கம்பல்சரி ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். ஒருத்தன் வாட்ஸ்அப்பே யூஸ் பண்ணாமல் தான் அப்போ இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலமை வருது இல்லையா. ஸோ வந்து 10 ரூபா கார்டு போட்டுட்டு இருந்த நிலமையில வந்து இப்போ நீ 250 ரூபா கார்டு போட்டால் தான் உனக்கு மெசேஜே வரும் அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட நிலைமைக்கு மாறி இருக்கு இல்லையா. கிட்டத்தட்ட 10-15 வருஷத்தில் எவ்வளோ ஒஸ்ட்டாக மாறி இருக்குது அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா வந்து எனக்கு படுது. ஸோ உங்களுக்கு இது எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இதில் என்னென்னா 90s kids, இதை பார்த்துக்கிட்டு இருக்க 90s kids நிறையா பேர் வந்து இப்படியான ஒரு வழியை வந்து தாண்டி வந்திருப்பீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நோக்கியாவில் கலர் ஃபோன் 5000 ரூபாய்க்கு போட்டப்போ அதை அசந்து பார்த்த ஒரு ஜென்ரேஷன் இருந்திருப்போம். ஸோ உங்களுக்கெல்லாம் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். ஸோ நம்ம ஏதோ கொள்ளையடிக்கப்படுறோமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது இது எனக்கு. ஒரு ஓடிபிக்கு கூட நம்ம வந்து 250 ரூபா ரீசார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஏதோ பொதுமக்கள் எல்லாம் கொள்ளையடிக்க, கார்ப்பரேட்டால் கொள்ளையடிக்கப்படுற மாதிரியான ஒரு மனநிலையை ஏற்படுத்துது. ஸோ அதுக்காக தான் இதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடுவோம். மேக்ஸிமம் எல்லோரும் ஒரு நம்பரை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். 2 நம்பரை யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு பொருளாதார வசதி இருக்கனால மாதம் 500 ரூபா, எதிர்காலத்தில் 1000 ரூபாயா கூட ஆகலாம். ஸோ 1000 ரூபாய் என்னால் 2 சிம்முக்கு செலவு பண்ண முடியும் ரீசார்ஜுக்கு அப்படிங்கிற பொருளாதார வசதி இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. பட் நார்மல் பீப்புள்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிம்மை யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா உங்ககிட்டயே அவங்க வந்து பிடுங்கி தின்றுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்ல வந்த விஷயம். ஓகே, thanks. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
கலியா முண்டை கலியான்னு எனக்கு தெரியலம்மா. மதுரையா இருந்தா ஈஸியா மீனாட்சின்னு போயிட்டே இருப்பம்மா. என்னமோம்மா இந்த பைலட் இருந்து நீ தான் என்னைய காப்பாத்தணும்.